Ambattur Athipattu பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியின் சார்பில் நடைபெறும் மாறுவோம் மாற்றுவோம் நிகழ்ச்சியில் வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமையடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்திருக்கும் இப்பள்ளியின் முதல்வர் திருமதி உமா கண்ணன், தாளாளர் திரு கண்ணன் மற்றும் பள்ளி நிர்வாகிகளுக்கு எங்களுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள்லாம் பேசப்போகின்ற தலைப்பு என்ன? யாரை யார் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்? குழந்தைகள் பெற்றோர்களை புரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது பெற்றோர்கள் குழந்தைகளை புரிந்து கொள்ள வேண்டுமா? மாணவர்கள் ஆசிரியர்களை புரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது ஆசிரியர்கள் மாணவர்களை புரிந்து கொள்ள வேண்டுமா? சமுதாயத்தை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது இளைஞர்களை இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டுமா? இது பேசுவதற்காக மட்டும் ஏற்படுத்தப்பட்ட தலைப்பல்ல. இன்றைய நாட்டில் முன்னேற்றத்துக்கு முக்கியமான தலைப்புகள் இவை.
வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா.
சோலையாகும் ஆசை இருந்தால் நீந்தி வா.
ம், வெரி குட்.
அயோத்தியா குப்பம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமையா, அதில் வந்து ராகவின்னு ஒரு பொண்ணு. அவங்க அப்பா குப்பை பொறுக்கிறவர். அந்த பொண்ணு அப்பாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டா, அப்பா பொண்ணோட திறமையை புரிஞ்சுக்கிட்டா. இந்த திறமையை சமுதாயம் புரிஞ்சுக்கிட்டு அவ டெல்லியில் 7 தங்கப்பதக்கம் நீச்சல் இதுல வாங்கினான். அப்படி சமுதாயம் அவங்களுக்கு இடம் கொடுக்கலையா? சாதிச்ச இளைஞர்கள் கிட்ட போய் நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா இந்த சமுதாயத்தை குறை சொல்லவே மாட்டாங்கய்யா. முடியும் என்றால் முடியும், இது உறுதி.
ம்.
பல இளைஞர்கள் வேலை தேடி போனா உனக்கு அனுபவம் இருக்காங்கன்னு தான் கேக்குறாங்க. அவர்களோட அனுபவத்தை பார்க்காதீங்க, திறமையை பாருங்க. திறமையை பார்த்து வேலை தாங்க. இந்த அண்ணா சொன்னாரு, இங்கேயே படிக்கிறீங்க, இங்கேயே வளர்றீங்க, ஆனா வெளிநாட்டுல போய் வேலை செய்றீங்க. ஏன் செய்யறாரு? இங்க இந்தியா அவங்கள அங்கீகரிக்கல, ஆனா அங்க அங்கீகரிச்சாங்க. அதான் நீங்க அங்கீகரிங்க.
தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும் நீ தானே சொன்ன.
ஆனா தட்டி தட்டி இளைஞர்கள் கைகள் தான் மரத்து விட்டது, கேட்டு கேட்டு வாய்கள் தான் வலித்து விட்டது.
ஏய்யா தட்டுற? ஐயா ஏன் ஐயா
அதாவது எடுத்த எடுப்புல உனக்கு வெற்றி கிடைக்காதுப்பா, முயற்சி பண்ணு. ஒரு தடவை இல்லைன்னா முயற்சி பண்ணு, திரும்ப திரும்ப முயற்சி பண்ணு.
முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா எழுச்சவன மறுபடியும் தட்டி கீழே உட்கார வைக்க தான் நினைக்கிறாங்க. அவங்க எழுச்சிக்க விட நினைக்கிறது இல்ல.
நீ சொல்கிறதெல்லாம் தப்பு. இப்போ பாதி பேர் இங்கேயே வேலை கிடைக்குது. வெளிநாட்டுக்காரனை இங்கே வந்து கம்பெனியை திறந்து வச்சு இந்திய இளைஞர்களை வா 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 நீங்கள் வேலை கொடுத்துட்ருக்குறான். காலம் மாறி போச்சு.
எல்லா துறைகளையும் இளைஞர்களை போட்டு பாருங்க, ஜெயிக்கலாம். என்ன கேளுங்க. என்ன சார், நான் 100% இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கேட்கல, 50% தான் கேட்கிறேன். எல்லா துறைகளிலும் கொடுத்து பாருங்க, ஜெயிக்கலாம். என்ன கேளுங்க
ஆ உன்ன இல்லாததுக்கு என்ன கேளுங்க என்ன கேளுங்கிறான்.
ஐயா. வாய்ப்பு கொடுத்துட்டு கேளுங்க ஐயா, வாய்ப்பு கொடுக்காமலே எதையும் சொல்லாதீங்க.
அவன் அட்ரஸை வாங்கி வச்சுக்க, எதா இருந்தால் அவனை போய் கேட்கணும்.
நம்பர் 51, அபர்ணா நகர், அயப்பாக்கம், சென்னை 77.
ஐயா பார்க்கமா அந்த ஏரியா பக்கமே வர மாட்டேன்.
இதான் சமுதாயம். ஏதாவது பிரச்சனைனா ஒதுக்குறாங்க, அதான் சமுதாயம்.
போடு.
முதல்ல என்ன ஆக போறேன்னு குழந்தைய கேட்டால் தானே சார் தெரியும். அவனுக்கு படிப்பே பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பாட்டு பாடலாம், சூப்பராக டான்ஸ் ஆடலாம், நிறைய திறமை வச்சுருக்கலாம். ஆனால் அதெல்லாம் அவங்க கேட்கவே மாட்டாங்க சார். உதாரணத்துக்கு எங்கள் அப்பாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக பாடுவார் சார், நல்லா கவிதை எழுதுவார், கட்டுரை எழுதுவார், போயம் எழுதுவார், அப்புறம் மெமிக்ரி பண்ணுவார். எங்கள் அப்பா வந்து ஒரு டிப்ளமா வரைக்கும் படித்தார். படிச்சுட்டு வேலை கிடைக்கல, வீட்டில் இருந்தார். ஒரு நாள் வந்து எங்கள் தாத்தா வந்து படித்து முடிச்சிட்டா வீட்டில் தண்டசோரா உட்காந்துருக்கேன்னு திட்டி அமுச்சு விட்டாங்க. எங்கள் அப்பா கோவத்தில் மெட்ராஸ் வந்தார். அப்போ வந்து தானாக உழைச்சி பேரண்ட்ஸுக்கும் பணம் அமிச்சார்.
அன்னைக்கு அந்த தாத்தா அப்படி விரட்டலைன்னா இவர் போயிருப்பாரா? So you must thank your grandpa.
புரிஞ்சுக்கிட்டு அவரோட திறமையை என்கரேஜ் பண்ணியிருக்கலாம்ல, இன்னும் பெரிய ஆளாக இருப்பார்ல.
அதாவது encouragement in a different form. If you study properly நல்லா முன்னுக்கு வருவே, இல்லை நீ சீரழிஞ்சு போவே. ரெண்டையும் சொல்கிறாங்க.
இன்னைக்கு எத்தனை பேர் வீட்டில் விளையாட விடுறாங்க தெரியுமா சார்? விளையாட விடுறதே கிடையாது. ஒரு 3 வயசு 4 வயசுக்குள்ளே இருந்தாங்கன்னா கொண்டு போய் பிளேயிங் ஸ்கூலில் விடுறாங்க அப்படின்றாங்க.
நீங்கள் குழந்தை விளையாடினாலும் விளையாட விட மாட்டேங்கிறீங்க. ப்ளே ஸ்கூலில் போய் விளையாடுன்னு சொன்னாலும் ப்ளே ஸ்கூலில் ஒன்று தள்ளிடுறாங்கிறீங்க. ப்ளே ஸ்கூல்லாம் என்னமா திரும்ப குழந்தை போயாச்சுன்னா அப்பாவையும் நினச்சி பார்க்கறது இல்லை, அம்மாவையும் நினச்சி பார்க்கறது இல்லை. அங்கே ஒரே இடத்துல தான் ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல் எல்லா குழந்தை கூடயும் விளையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
பக்கத்து வீட்டு குழந்தைகிட்ட கல்வி இருக்கு, என்கிட்ட இருக்க ஒழுக்கத்தை பாரு, ஏன் என்கிட்ட இல்லாததை பாக்குற அப்படின்னு சொல்றேன். அதே தான் நானும் சொல்றேன், சமுதாயத்துல இருக்கிறத பாரு, ஏன் இல்லாததை பாக்குற? இல்லை இல்லைன்னு சொல்றதை விட இருக்கு இருக்குன்னு சொல்லலாமே.
ம்.
நானும் இருக்கிறத பற்றி தான் பேசுகிறேன். ஊழல் இருக்குது, லஞ்சம் இருக்குது, சாதி இருக்குது, மதம் இருக்குது, வேறுபாடு இருக்குது.
இதையே தப்பா புரிஞ்சுக்கிறானா சமுதாயத்தை எப்படி புடிச்சுப்பான்?
சரி
நல்ல விஷயத்தை பார்க்க சொன்னால் நீ ஏன்பா இல்லாததை பார்க்குற?
நீ நல்ல விஷயத்தையே பார்க்க மாட்டே, கெட்டதையே அது இருக்கு இது இருக்குங்கிற.
ஐயா, நீங்க ஒரு வெள்ளை சட்டை வாங்குறீங்க, அப்படியே பளிச்சுன்னு இருக்கு. அந்த வெள்ளை சட்டையில நான் இங்க தெரியாம கொட்டிட்டேன். அந்த வெள்ளை சட்டையில் இருக்க மற்ற பகுதி தெரியுமா? அந்த இங்கு தெரியுமா? உண்மையா சொல்லுங்க, இங்கு தான் தெரியும்.
இங்குதான் தெரியும்.
இங்கை எடுக்கிற நீங்க வந்து நல்லவர், கலைகளை எடுக்கிற நான் வந்து கெட்டவன், அப்படித்தானே? நான் கெட்டதை நல்லதாக்கணும்னு பார்க்குறேன். ஆனால் அப்படியே கெட்டு போகட்டும், எக்கேட கெட்டு போட்டோம், அந்த நிலையிலேயே இருக்கட்டும் நினைக்கிறது தான் இந்த சமுதாயம். அதை மாற்றணும்னு நினைக்கிறது தான் என்னோட உள்ளம். அதான் இளைஞர்களின் துடிப்பு.
ஓகே,
தம்பி, நீ ஆரம்பத்துல இருந்தே தப்பு தப்பா பார்த்துக்கிட்டு இருக்க.
ஆ விடாதீங்க.
எல்லாம் அவனையே அட்டாக் பண்ணுங்க. நாட்டை திருத்தணும்னு ஒருத்தன் வந்திருக்கான், தப்பா அது உங்களுக்கு?
ஐயா ஐயா, அவன் என்ன தப்பு பண்ணா நான் சொல்றேன்.
இதான் சார் சமுதாயம், இதான் சமுதாயம். நல்லவன்
ஏ
ஐயா,
ஒருத்தன் வந்துடக்கூடாது.
யா ஏ
ஆ
உண்மையை சொல்றவன் தான் இங்க துரோகி ஆகிறான். அன்னைக்கு வந்து பல்பை கண்டுபிடிச்சவரை ஊரை விட்டே துரத்தி அடிச்சாங்க. சைனடு கண்டுபிடிச்சவரை அவர் தின்னு அவர் செத்த பிறகுதான் நம்புனாங்க. அந்த மாதிரி தாங்க நாட்டை இப்ப நான் திருத்தணும்னு சொன்னா கேட்க மாட்டீங்க. நான் ஒரு காலத்துல திருத்தி காட்டுறப்ப அசந்து நின்று பார்ப்பீங்க, அப்ப தெரியுங்க என்னை பத்தி.
அவ்வளோ பதில் சொல்லு. ஆ
தவற தடுத்து நிறுத்துறோம் நிறுத்துறோம்னு சொல்றாங்களே, 15 வயசுல மீச அரும்பு மீச முளைச்சதுமே ஆசை முளைச்சிருது. அங்க ஃபிகர் பார்க்க ஆரம்பிச்சிடறான், கலர் பார்க்க ஆரம்பிச்சிடறான், மார்க் போட ஆரம்பிச்சிடறான், சைட் அடிக்க ஆரம்பிச்சிடறான், லவ் பண்ண ஆரம்பிச்சிடறான்.
ஆ ஆ
இப்படிப்பட்ட இளைஞனை நம்பியா சமுதாயத்தை கொடுக்க முடியும்?
ம்
உன் ஒருத்த மேல நம்பிக்கை இருந்தா போதுமா?
ஏன
அத்தனை இளைஞர்கள் மேலையும் நம்பிக்கை வரணும்.
இப்ப எதையுமே மாற்ற முடியலங்க. 18 வயசுல உலகத்தை மாற்ற முடியலங்க. 25 வயசுல அவனால தன் நாட்டை மாற்ற முடியலங்க. 35 வயசுல அவனால அவனோட மாநிலத்தை மாற்ற முடியலங்க. 45 வயசுல அவனாலே மாற்ற முடியலங்க. கடைசியில
ம்
60வது வயசுல தான் தன்னை பத்தியே கவலைப்படுறான். அது வரைக்கும் நாட்டை பத்தி இந்த உலகத்தை திருத்தணும் தான் ஒவ்வொரு இளைஞனும் நினைக்கிறாங்க. அன்னைக்கு 100 இளைஞர்களை விவேகானந்தர் கேட்டாரு. அப்ப அவருக்கு அந்த 100 இளைஞர்கள் கொடுக்கப்படலை. ஆனா இன்னைக்கு ஆயிரம் ஆயிரமா இளைஞர்கள் நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா உங்களால விவேகானந்தர் போன்ற ஒரு அறிவாளியை, ஞானியை, ஒரு வழி நடத்தக்கூடிய நபரை உங்களால் கொடுக்க முடியுமா?
நீங்கள் ஏன் விவேகானந்தர் வேணும் விவேகானந்தர்? நீங்களே விவேகானந்தராக மாறுங்க, நீங்களே அப்துல் கலாமாக மாறுங்க. Why you need role model? You be the role model.
அதே தான் sir. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்ல அனுபவம் வேணும், அனுபவம் வேணும், அனுபவம் வேணும். அனுபவங்கள் கேட்கிறீர், எங்கள் அவலம் மாற்ற மறுக்கிறீர். சாதிதனை பார்க்கிறீர், எங்களை தீவிரவாத சாக்கடையில் தள்ளுகிறீர். சமயங்கள் பார்க்கிறீர், எம் இமயக்கனவை தகர்க்கிறீர். இது வந்து ஒரு இளைஞன் எழுதிய ஒரு கவிதை சார். இந்த கவிதையில் அவன் பட்ட கஷ்டங்கள், அதன் ஆழங்கள், அந்த புண்ணோட வலி எல்லாமே தெரியுது சார்.
இப்போ சமுதாயன்றது ஒரு கடல். அந்த கடலில் வந்து அலை ஒரே மாதிரியாக இருக்கும்.
ஆமாம் சார்.
சில சமயம் அலை வந்து ஒன்றை அடிச்சிட்டு போகும் இல்லையா? சில சமயம் அலை வந்து உனக்கு எதிராக போகும். அப்போ எதிராக போகும்போது நீ எதிர்நீச்சல் போட்டுட்டு தானே போகணும். சமுதாயத்தையே குற்றம் சொல்லுவதற்கு பதிலாக அந்த சமுதாயத்தை மாற்றுவதற்கு என்ன வச்சுருக்கீங்க?
இப்போ எங்ககிட்ட அரசாங்கத்தை கொடுத்தீங்கன்னா முதல்ல கொண்டு வர போகிற சட்டம் என்னன்னா, அறிவு பசி கொண்டவனிடம் ஆதியந்தம் பார்க்கக்கூடாது, எம்மதமும் சம்மதம் என்ற நிலை மாறி மனிதமே மதம் என்னும் நிலை வர வேண்டும்.
ஒரு குரு ஒருத்தர் இருந்தாராம் ஒரு ஊரில். சீஷர்கள் என்ன பண்ணாங்களா, இந்த குருவை எப்படியா தோக்கடிக்கணும், இவர் எப்படியா மடக்கி அவர் பதில் சொல்லாமல் விட்டுறணும் அப்படின்ட்டு என்ன பண்ணாங்களா, ஒரு சீடை என்ன பண்ணான்னா கையில் ஒரு பட்டாம்பூச்சி பிடிச்சிட்டு போனான். நான் குருக்கிட்ட போய், குருவே என் கையில் ஒரு பட்டாம்பூச்சி இருக்குது, இது உயிரோட இருக்கா செத்து இருக்கா அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த குரு சொன்னாராம், அது உயிரோடு இருக்கிறதும் செத்து போகிறதும் உன் கையில் தான்ப்பா இருக்கணும். அதே மாதிரி தான் உங்கள் கைகளில் இருக்கும் பட்டாம்பூச்சிகள் தான் நாங்கள். எங்களை பறக்க விட்டால் விண்ணை கீறி மேலே சென்று இந்தியாவின் புகழை பரப்புவோம். எங்களை உங்கள் கைகளில் சிதைத்து விடாதீர்கள். பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்கும் பிள்ளை முகம் பார்த்தே பசி மறப்பா. ஆனா இன்னைக்கு எத்தனை தாய்மார்கள் பிள்ளைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்குறாங்க? மேனி பளபளக்க வேண்டும், மின்தசை மெருகேற வேண்டும். குழந்தைக்கு பால் கொடுத்தால் குலைந்திடும் அழகென்று பட்டினியாய் குழந்தைகளை விடும் நவநாகரிக பெண்களின் நற்பண்பு இன்னைக்கு இப்படிதான் சார் இருக்கு.
இவனை பெத்ததும் ஒரு அம்மா தான். அந்த தாய் தன்னுடைய ரத்தத்தை பாலா கொடுத்ததுனால தான் அந்த தாய்கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பு தன்மைகள், பேச்சு திறமை, உடல் வலிமை, மன தைரியம், ஞானம் இத்தனை இவனுக்கு வந்தது எதனாலன்னா அன்னைக்கு அந்த தாய் ரத்தத்தை பாலாக்கி இவனுக்கு ஊட்டினதுனால தான். எங்களுடைய திருமணம் வந்து கலப்பு திருமணம். எனக்கும் இவன் அளவில் ஒரு மகன் இருக்கான்.
ம்
10ஆம் வகுப்பு படிக்கும்போது தான் அவனுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்க சொன்னாங்க ஸ்கூலில். அப்போ வந்து எங்களை கேட்டான். நான் சொன்னேன், உனக்கு எஃப்சி வேணுன்னா அம்மாவோட காஸ்ட்டை போடு, பிசி வேணுன்னா அப்பாவோட காஸ்ட்டை போடு, உனக்கு எது வேணும் நீயே செலக்ட் பண்ணிக்கோ, அப்புறம் நாளைக்கு வந்து இப்படி போட்டிகளே அப்படி போட்டிகளேன்னு சொல்லாத அப்படின்னு சொல்லி சொன்னோம். என்னோட பையன் எவ்வளவு தெளிவாக எவ்வளவு அழகாக சொன்னான் தெரியுமா? அம்மா எஃப்சின்னு போட்டுக்கிட்டு நான் இந்த சமுதாயத்தில் முன்னாடி ஒரு மனுஷனாக நிற்கிறத விட பிசின்னு போட்டுக்கிட்டு இந்த சமுதாயம் என்னை பின்னாடி வச்சாலும் நான் ஒரு 98% மார்க் வாங்கினாலும் நான் நினச்ச படிப்பை நான் படிக்க முடியும் அப்படின்னு சொன்னான் சார்.
ம்
என்னோட மகன் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான்.
இருக்காங்க.
இளைஞர்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிடணும்.
ம்
இந்த சமுதாயத்தில் ஜாதி மத வேறுபாடுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கு.
ம்
இதை எப்படி மாற்றணும் அப்படின்னு சொன்னால் பையன் வளரும் போதே அம்மா லிஸ்ட்டு போட்டுறாங்க. இவன் டெலிவரிக்கு என்ன செலவாச்சு அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பித்து அவனுக்கு போஸ்டிங் வாங்குறது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் செலவாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுறா, 20 லட்சம் செலவு பண்ணால் 50 லட்சம் டௌரியோட பொண்ணு கேட்குறாங்க. அந்த இடத்துல நீ தட்டி கேளு.
உங்கள் அம்மா அது மாதிரி கேட்கும்போது, டௌரி கேட்கும்போது நீ என்ன செய்வ?
எங்க அம்மா அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க சார், கேட்க மாட்டாங்க.
ஆ சரி, கேட்டா?
ஒரு பெண்ணுக்கு அப்படி ஒரு இழிவு ஏற்பட்டு தான் ஒரு திருமணம் செய்யணும்னு அவசியம் இல்லை.
ஆ
அப்படிப்பட்ட இழிவானவன் நான் இல்லை.
ம்
அப்படிப்பட்ட இழிவான ஒரு மாணவனை எங்கள் பள்ளி எங்களில் உருவாக்கவில்லை.
ஆ ஸோ தெளிவாக இருக்கிற நீ. இவ்வளோ தெளிவாக இந்த பையன் பேசுகிறான், இவ்வளோ தெளிவாக இந்த அம்மா பேசுகிறான்னா இந்த பையனோட அம்மா இவங்க, இவன் தான் அந்த பையன்.
எல்லா தாய்மார்களும் பார்த்தீங்கன்னா தன்னோட பிள்ளை வந்து ஸ்டேஜில் நின்று பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி அவன் பேர் வாங்குறத பார்க்கலாம். தன்னை ஈன்ற தாய் தன்னோட கூட தனக்கு நிகராக நின்று போட்டி போடுறதை பார்த்து சந்தோஷப்படுற மகனா நான் இங்கே இருக்கிறேன். என் தாயை காட்டிலும் நான் சந்தோஷப்படுறேன்.
என்ன அருமையான பையன், என்ன அருமையான தாய். ஒரு தாய் ஒரு பிள்ளை இருவரும் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு. உங்கள் முன்னால் அவர்களை அழைத்து ஒரு பொன்னாடை போத்தி கௌரவிப்பதில் நான் பெருமையடைகிறேன்.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே.
இன்றைய காலகட்டத்தில் விலைவாசியெல்லாம் டெய்லி ஏறிக்கிட்டே போகுது. தாயும் தந்தையும் வேலை செய்தால்தான் உங்களை படிக்க வைக்க முடியும். நல்ல பள்ளிக்கூடத்தை சேர்த்து நல்ல மார்க் வாங்கி நல்லா படித்து இந்த அப்பாவுக்கு அம்மாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்குறா சொசைட்டியில் அப்படின்னு தான் கெஞ்சுறாங்க தாய் தந்தையர்கள். அவர்கள் உங்களுக்காக வாழ்கிறார்கள். ஆகவே எந்த குழந்தைகளும் தாய் தந்தையரை குற்றமாக சொல்லாதீர்கள். அடுத்தது ஆசிரியர்கள். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. ஆனானப்பட்ட தசரத மகாராஜன் கூட தன் பெத்த பிள்ளையை எப்பொழுது விஸ்வாமித்திரர் வந்து கூப்பிட்டான கானகத்துக்கு உடனே அனுப்பி வைத்தான். அந்த சின்ன குழந்தையை, எத்தனையோ யாகங்கள் செய்து பிறந்த குழந்தையை அந்த முனிவரை நம்பி அனுப்பி வைக்கிறான் காட்டுக்கு. ஏனென்றால் குருவோட வார்த்தையை மிஞ்சக்கூடாது என்றது. ஆகவே சமுதாயத்தில் ஆசிரியராக பிறந்தவர்கள் புண்ணியம் செய்தவர்கள். அவர்களை எந்த காலத்தில் நாம் குறையாகவோ பாரமாகவோ நினைக்கவே கூடாது. 100க்கு 100 மார்க் எடுக்கிற குழந்தைகளை பத்திரிகையில் போடுறாங்க, மாநிலத்திலே முதல் மாணவனாக வந்ததாக போடுகிறார்கள். அந்த மாணவனை உடனே அந்த டிவி சேனல்லாம் இன்டர்வியூ பண்ணுகிறார்கள். அந்த மாணவன் என்ன சொல்லுகிறான்? எனக்கு கிடைத்த தாய் தந்தையர் அப்படி, அவர்கள் ஊக்கம் கொடுத்தார்கள், எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் இப்படி என்று இவர்களைத்தான் அவன் குறிப்பிடுகிறான் தவிர வேறு யாரையும் குறிப்பிடுவதில்லை. ஆகவே குருவையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஆசிரியரையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் சமுதாயம். ஆசிரியரும் தாய் தந்தையரும் நல்லா இருந்தால் சமுதாயம் நன்றாக இருந்துவிடும். அடுத்தது மாணவர்கள் இவர்களை புரிந்து கொள்ள வேண்டுமா, இவர்கள் எல்லோரும் மாணவரை புரிந்து கொள்ள வேண்டுமா என்பதுதான் ஒரு கடைசியான கேள்வி. ஆசிரியர் அனுபவம் உள்ளவர்கள், தாய் தந்தையர் அனுபவம் உள்ளவர்கள். ஆனால் மாணவர்கள், குழந்தைகள், சிறுவர்கள் அனுபவம் இல்லாதவர்கள். அவர்கள் 1000 பிழை செய்தாலும் 1000 குற்றங்கள் செய்தாலும் அவரை குறை சொல்லாதீர்கள். நாம் தான் மாணவர்களை புரிந்து கொண்டு போக வேண்டும்.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே என்று நாட்டை பற்றி கூறும்பொழுது தாய் தந்தையரை ஞாபகம் வைத்துக் கொள்கிறான். அங்கே பாரதியார் இருக்கிறான். அதோடு விட்டானா? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா என்று குழந்தைகளையும் புரிந்து கொள்கிறான் அவன். குழந்தையும் புரிந்து கொண்டான், தாய் தந்தையரையும் புரிந்து கொண்டான், தனது நாட்டையும் புரிந்து கொண்டான். ஆகவே பாரதியாருக்கு எந்த வித்தியாசம் இல்லையோ அதே போல் எங்களுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும். வாழ்க வளர்க என்று விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.